சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம்
சாமி, நான் மக்கள் சார்பாக இருந்து சில கேள்வியெல்லாம் உங்கள்கிட்ட கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு.
ம் ஆ ஓ ஓ அவங்க கேட்கற மாதிரியா?
ஆமாம்.
எப்படியும் உனக்கு இல்லாத கேள்விதான் வரும், எனக்கு நல்லாவே தெரியும். சரி பரவாயில்ல, இருந்தா கேளு கேளு.
சரி சரி, நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டோம்ல, ஒரு பையன் வீடெல்லாம் கதவு திறந்து வச்சுட்டு லைவ்ல
ஆமா, லைவ்ல சூசைட் பண்ணா அதை பத்தி நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க எல்லாம் பாருங்கப்பா.
ம் ம்
அது ஒரு 8 நிமிஷம் வீடியோ நிறைய பேசியிருந்தேன்.
அதில் ரெண்டு பேர், நீ இப்போ ரெண்டு பேர்த்த பற்றி பேசுனீங்கல்ல, அதுலயே ஒருத்தனுக்கு மட்டும் நீ சொம்பு தூக்குன சொம்பு தூக்குனான்னு சொல்லுவாங்களா அது?
ஆமா ஆமா, கொஞ்சமாவது அறிவு வேணும்.
ஆ
பைத்தியாரத்தனமா பேசினா எனக்கும் கோபமெல்லாம் வரும், நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிறுக்குத்தனமா பேசுறது, இந்த மயிர் மாதிரி பேசுறதெல்லாம் பேசினா எனக்கும் கோபம் வரும். வீடியோ தெளிவா பார்க்க தெரியுமா? நான் கேட்கறேன், ஒரு 8 நிமிஷம் வீடியோ தெளிவா பார்க்க தெரியுமா?
ஏன் நாங்கள் தெளிவாக தானே பார்த்து கேட்குறோம். தெரியாது.
அதுல நான் என்ன சொன்னேன்? இவன் பண்ணனது கரெக்ட், இவன் பண்றது தப்பு அப்படின்னு ஏதாவது பேசுனா?
ம் இல்லையே.
அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்? இத்தனை லட்சம் சப்ஸ்கிரைபர், இத்தனை மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறீங்க, வீடியோ போடுறீங்க, வீடியோல வார்த்தைகளை தெளிவா 2 பேருமே யூஸ் பண்ணுங்க, 2 பேரும் யூஸ் பண்ணுங்கன்னு அதுல சொன்னான் இல்லையா?
ஆமாம். ம் ஆமாம்.
இவன் பண்ண அந்த இவங்களை பேசி லைவ் வந்த வீடியோ ஆகட்டும், இவனுக்கு ரிப்ளை கொடுத்த பெரிய பெரிய யூடியூபர் ஆகட்டும், அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கு, அத்தனாயிரம் பேர் பாக்குறாங்க.
ம் ஆ ம்
அதுல குழந்தைகளும் பார்ப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபும் பார்ப்பாங்க, வயசானவங்க பார்ப்பாங்க.
ஐயோ ஆமாம் சாமி. ம்
அவ்வளோ மோசமா வார்த்தை.
சோ
அதாவது பெரிய, அதான் சொல்றேன்ல, ஒரு 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற பையனும் அப்படி படு மோசமா வார்த்தைகளை யூஸ் பண்றான்.
ம் ஓ
இந்த பையனும் அதை விட படு மோசமா. 2 பேரும் இது எனக்கு புரியல, இதை போய் அத்தனாயிரம் பேர் ரசிச்சு பாக்குறாங்களே. அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க, குழந்தைங்க பாக்குறாங்க, பெரியவங்க பாக்குறாங்க,
ம்
வீட்டுல இருக்கிற பெண்கள் பாக்குறாங்க, எத்தனை பேர் பாக்குறாங்க. இதுல அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்றது தப்பு, இதைத்தான் நான் சொன்னேன்.
ம்
இதுல இவன் பண்ணது கரெக்ட், இவன் பண்ணது தப்புன்னு சொன்னேன்.
இல்லையே.
அப்புறம் நான் எப்ப ஒருத்தனுக்கு சொம்பு தூக்குனேன்?
அப்படியே.
ஒண்ணு தெரிஞ்சா வீடியோ பார்க்க தெரிஞ்சா முழுசா அந்த 8 நிமிஷம் பார்க்க தெரிஞ்சா பார்க்கும்.
ஆ
இத்தனோடு பார்த்து போட்டு என்னத்த விஷயம், அதாவது இந்த நுனிப்புல் மேயறதுன்னு சொல்லுவாங்க, என்ன இருக்குன்னு அடியில டேஸ்ட் இருக்குன்னு தெரியும், மேல மேய்ஞ்சு போட்டு இது இப்படித்தான் அப்படின்னு பேசுனா எனக்கும் செமையா கோவம் வரும், காண்டாயிருவேன்.
ம் ஆமாம்.
விடு,
சரி, உனக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது வீடியோ போட தெரியாதா?
சத்தி தெரியாதுங்க, யூஸ்ஃபுல்லாலாம் எனக்கு வீடியோ போட தெரியாதுங்க, சத்தியமா தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சது தினம் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்
ஒரு 5000 ரூபாய்க்குள்ள ஃபேமிலி ரன் பண்ண முடியும், அதை எப்படி பண்ணலாம், எப்படி சிக்கனமா இருக்கலாம், எந்த மாதிரி இது.
ம் ம் ம்
இப்ப நெட்வொர்க் வந்து இப்ப காசு அதிகமா இருக்குது, இப்ப ஜியோ காசு அதிகமா இருக்கு, அது BSNL போகலாம்.
ம்
இந்த மாதிரி வந்து யூஸ் இல்லாததாங்க நான் போட்டிருக்கேன்.
ம் கொஞ்சம் <laughs>
எனக்கு யூஸ் இல்லாததான் நான் போட்டிருக்கேன். ஓகே ஓகேவா, சந்தோஷமா தான்.
ஆ
எனக்கு யூஸ்ஃபுல்லா போட தெரியாது. ஓகே, நான் இப்படிதான் போட்டிருக்கேங்க.
ம் அடுத்தது வந்து உனக்கு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக போட தெரியாதா?
வேற அடுத்து ஜாலியான எப்படி இப்ப நீ இருக்கிறியா, சப்புன்னு ஒன்னு விட்டுட்டு நீ முட்டாளு, இதுதான் என்டர்டைன்மெண்டா?
ஆ ஆ ஐயோ. ம் ம்.
இதுதான் சிரிக்க வைக்கிறதா? இல்ல டபுள் மீனிங்ல பவனி பேசி ஏன் இதுதான் என்டர்டைன்மெண்டா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம். ம்.
என்டர்டைன்மெண்ட்ங்கிறது அடுத்தவங்க அதை பார்த்து சிரிக்கிறத தாண்டி அதுல சிந்திக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு விஷயம் ஜாலியா பேசுறாங்கன்னா இல்ல சிந்திக்க கூட வேண்டாம், அதுல எதுவுமே இருக்கக்கூடாது.
யாரும் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். மற்றவங்கள மனசு புண்படுற மாதிரி இருக்கக்கூடாது.
நீ கூட இருக்கிறவன் முட்டாளு முட்டாளு, இவன் வந்து காஜி, இப்படி நான் அறிவாளி, நான் அதாவது நான் வீடியோ போடுறேன்னா நான் மட்டும்தான் அறிவாளி, என்னை சுத்தி இருக்கவங்கெல்லாம் முட்டாள்னு காட்டி பண்றதுதான் என்டர்டைன்மெண்டா அப்படின்னு எனக்கு என்டர்டைன்மெண்ட் வராதுங்க.
ம். ஐயோ. ஆ ஆ ஆ. ம்
எனக்கு நான் எங்க ஃபேமிலி ஓரியன்ட், எங்க ஃபேமிலிக்குள்ள என்ன நடக்குது, ஒவ்வொருத்தர் வீட்லயும் என்ன நடக்குது, இதுதான்.
ம். அவ்வளோதான். ம்.
ஏன்னா நேற்று சந்தைக்கு போயிருக்கிறோம், தேங்காய் கடைக்காட்ட தேங்காய் வாங்கிட்டு இந்த பக்கம் தேங்காய் இருந்தா இந்தாம்மா தேங்காய் தேங்காய் கடைக்கார சொல்றாரு, நீங்க கம்முனே இருக்க மாட்டீங்களா, அம்மாவை போட்டு ஏதோ ஒன்று கிண்டல் பண்ணிட்டு இப்படியே தான் பேசிட்டு இருக்கீங்களா?
ம். ஓ.
அதுதான் அவங்க எனக்கு யாருன்னே தெரியாது. தேங்காய் கடைக்காரர் ஒரு ஒரு ஃபன் அப்படிங்கிறது, ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜாலியா எப்படிங்கிறது எங்களுக்குள்ள நாங்க என்ன பேசிக்கிறோம், எப்படி அது ஒரு வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, இதை தான் நாங்க வந்து பண்றது.
ஆமாம். ம். அவ்வளோதான்.
இதை தாண்டி வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் சிரிக்க வைக்கிறதுக்காக நான் வல்கரா பேசி டபுள் மீனிங்ல பேசி இது சிரிப்பை வந்து இதுதான் சிரிப்பு, இதுதான் காமெடி அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க.
ம் ம் ம். ஏன் அடுத்த சேனல் பற்றி நீ பேசுகிற?
அடுத்த சேனல்ல இது வரைக்கும் என் சேனலுக்குள்ள எந்த ஒரு சேனல் பேராத நான் சொல்லியிருக்கேனா?
ஆ ம். இல்லையே, நாம் எதுக்கு பேர் சொல்கிறோம்? நமக்கு தெரிஞ்ச வீடியோ போடுறோம், அவ்வளோதான்.
எந்த சேனல் பேரை சொல்லியாவது இந்த சேனல் இப்படி பண்ணுது, இந்த சேனல் இப்படி இருக்குது, இந்த சேனல் இப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்னா, நான் சொன்னது என்ன?
ம் ம். இல்லையே. ஆ.
மக்கள் இந்த மாதிரி பண்றத விரும்புறாங்க.
ஓ.
அதான் திருப்பியும் நான் வந்து ஆரம்பத்தை தான் வரணும். என்னன்னா வீடியோ தெளிவா பார்க்க தெரிஞ்ச பார்க்கணும். ஒரு வீடியோவை ஒன்று அப்ப ஸ்கூல்ல என்னத்தை கத்துட்டு நீங்க எல்லாம் தாண்டி வந்தாங்கன்னு தெரியலையே.
ஆமாம்.
ஒரு ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா மொத்தமா புரிஞ்சாதான் அது என்னன்னே தெரியும்.
அது இப்போ நம்ம
என்ன சொல்றாங்கன்னே புரியாம இது என்ன விஷயம் சொல்றாங்க
பெரிய தலைப்பு மட்டும் பார்த்துட்டு பேசுறதா.
அப்படி இது என்ன? அதாவது ஒருத்தர் சொல்றான், என்ன சொல்றான், மக்கள் இப்படி இருந்து இதுதான் மாறிட்டாங்க, இந்த மாதிரி பண்ற காமெடி.
ம் ம்
அதாவது என்னன்னா, நீ எதுக்கு சொல்ல வரேன் எனக்கு புரியுது. அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி பனியனோட போட்டு வந்தா இது டீசென்ட் இல்ல அப்படின்னு சொல்லி போட்டு சொல்றவங்க இப்ப பல சேனல்ல வெறும் மேலோட லுங்கி கட்டிட்டு ஜட்டியோட போட்டுட்டு ஜட்டியோட எல்லாம் வந்து குடிச்சிட்டு பாட்டை போட்டு ஆட்டம் ஆடிட்டு பண்ற போதெல்லாம் என்டர்டைன்மெண்டா பார்க்கும்போது இதை வந்து டீசென்ட்னு சொல்றாங்க.
ம் ம். ஆமாம், பனியனும் இல்லாமல்.
இதைத்தான் சொன்னதை இந்த சேனலு எப்பாவது சொன்னா மக்கள் எதை விரும்புறாங்க, இப்ப மக்கள் அதை விரும்பிட்டாங்க, இதுதான் ஃபன்னு நினைச்சிட்டாங்க, இதுதான் என்டர்டைன்மெண்ட் நினைச்சிட்டாங்க.
ம். அந்த ஆமாம். ம்
இப்ப அது பிடிச்சவங்க என்ன பண்ணாலும் அதைத்தான் நான் சொன்னே தவிர இதுக்கு முன்னாடியும் சரி ஏதாவது ஒரு சேனல் பேரை சொல்லி நம்ம நீங்க டவுட்டா இருக்குன்னு போங்க, வீடியோ இருக்கு, எல்லா வீடியோவும் இருக்கு, எடுத்து ஒரே ஒரு சேனல் பேரை சொல்லி வீடியோ போட்டிருக்கேன்.
ம். போய் ம்.
ஏன் இப்ப நேத்து போட்ட வீடியோல கூட இந்த சேனல் பேரு, இந்த சேனல் பேருன்னு சேனல் பேரை சொல்லியிருக்கேன்னா அப்புறம் எப்படி நீ பேசலாம்?
சரி. இல்லையே.
அதான் சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், பார்க்க இஷ்டமெல்லாம் பார்க்கவே வேண்டாம். இப்போ ஒண்ணு நான் வந்து வீடியோ வந்து இப்ப நான் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து உட்காந்து ஐயோ காசு வரணும் அப்படின்னு ஒரு வீடியோ, ஏன்னா ஷார்ட்ஸ் நான் போட்டு 2 மாசம் மேல ஆச்சு, 2-3 மாசம் ஆச்சா,
ஆச்சு. ஆச்சு ஆச்சும்மா. இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2, 3 சத்தம் போட்டோம். அதுக்கப்புறம் போடவே இல்ல.
அவ்வளவுதான். நான் ஷார்ட்ஸ் போட்டு நிறுத்திட்டேன். இன்னொரு சேனல், அதான் இந்த சேனல் பிரச்சனைன்னு வரும்போது இன்னொரு சேனல் வச்சிருந்தேன். அந்த சேனல்ல அவ்வளவுதான். ஏன்னா இந்த சேனல் பழைய அதான் நார்மலுக்கு ரெடியாகி வந்தோன்னா அந்த சேனல்லே விட்டாச்சு. எனக்கு காசு தான் முக்கியம்னா அதுலயும் உட்காந்து வீடியோ போட்டிருக்க முடியும். அது வீடியோ போட்டு 3 மாசம் மேல ஆச்சு. இது ரெடியான உடனே 3-4 மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அது ஆமா.
நான் காசுக்காக பண்ணல. நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், அது ஏதாவது மக்களுக்கு போய் யூஸ் ஆகும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த சேனல்ல வீடியோவே போட்டிருக்கேன். இப்ப எனக்கும் வியூஸ் ஏத்தணும் அப்படின்னா, இல்ல காசு சம்பாதிக்கணும்னா எனக்கு எப்படி வேணா வீடியோ போட தெரியும்.
அப்படின்னா ம்.
இப்ப இவனுக்கு போடுறதெல்லாம் ஒரு வீடியோவே கிடையாது. இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு எனக்கும் பண்ண தெரியும்.
ஆமா.
இதை விட படு மோசமாவும் பண்ண தெரியும். என்ன நீங்க பார்க்க மாட்டீங்க. இப்ப நம்ம ரெகுலரா பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த இந்த ஒரு 3000 நாளாவே பார்க்க மாட்டீங்க.
நம்ம சப்ஸ்கிரைப் பார்க்க மாட்டோம்.
ஆனா எனக்கு அதை தாண்டி ஒரு லட்சக்கணக்கான இவங்க வந்துருவாங்க.
அது ஆமா.
புரியுதா?
ம். புரியுது, புரியுது.
எனக்கு அவங்க வந்துருவாங்க. அவன் திட்டுறாங்களா என்ன பண்றாங்களா அதை பத்தி இல்ல, வந்துருவாங்க. எனக்கு அது தேவையில்லை. அது தேவையில்லைன்னு தான் இன்னை வரைக்கும் நான் எப்பவும் போல ஒரே ஃபார்ம்ல போட்டிருக்கேன். இது உங்களுக்கு போர் அடிக்குதா, இதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே இல்லை. நான் சொல்றேன் பாருங்க, இன்னை வரைக்கும் இது என்ன வருதுன்னு கூட எனக்கு பார்க்கல. இப்ப நான் வீடியோ எடுத்தனா, எடிட் பண்ணா, அப்லோட் பண்ணா முடிஞ்சுது.
<laughs> அவ்வளோதான்.
என் வேலையை சிக்கன் ஃபார்ம் இருக்கு, இதை கவனிச்சுட்டு இருக்கிறது இது. எந்த சேனல் பத்தியும் எந்த சேனல் எது பண்றாங்க கூட எனக்கு தெரியாது. என் சேனல்ல என்ன கமெண்ட் வருது எது வருதுன்னு கூட எனக்கு தெரியாது. அம்மா பார்த்து பார்த்து எனக்கு சொல்றதுதான்.
ஆமா.
அதையும் நான் சொல்லுவேன், நீ பார்க்காத,
அப்புறம் எனக்கு என்னங்க என்டர்டெயின்மென்ட் அது
நீ ஏன் பாக்குற? அதான் சொல்றேன், டேய் நம்ம வீடு நானா நாம எனக்கு பிடிச்சிருக்கு நான் பாக்குறேன், எவனுக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு பிடிச்சி நான் பாக்குறேங்கிறாங்க.
ஆமா. எனக்கு பிடிக்குது. அதனால நான் பார்க்குறேன்.
இவ்வளவுதான் திரும்ப சொல்றேன், வீடியோ தெளிவா பார்க்க தெரிஞ்சா பாருங்க.
ஆ.
நான் சொல்றது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும் உள்ள, ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கும்.
ஆமா.
அது புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுங்க, புரிஞ்சுக்கலையா பார்க்காதீங்க, கம்முன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. திருப்பி திருப்பி வந்து நோண்டினா எனக்கும் கோவம் வரும்.
அவ்வளோ. <laughs>
நான் மனுஷன் தான், இல்ல நான் மனுஷன், இதான் சொல்றேன், நானும் மனுஷன் தான்.
அதனால தான் எனக்கே அது மாதிரி வந்தது உன்னை கேட்கிறேன். ஆமா.
நானும் 3 வேளை சோறு தான் திங்கிறேன், சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறேன்.
<laughs>
உங்களுக்கு கோவம் இதெல்லாம் வராதை தாண்டி நான் அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கிறேன். எனக்கு அதை விட பல மடங்கு வரும், பல லெவல்ல வந்து எல்லாமே எனக்கும் வரும்.
ஆமா. ஐயோ!
நானும் பேசுவேன். ஒரு மெச்சூரிட்டி, ஒரு வயசு தாண்டியாச்சு, ஒரு நம்மளுக்குன்னு ஒரு கடமைகள்லாம் இருக்கிறதுனால தான் அப்படியே கொஞ்சம் பொறுமையா இருக்கிறேன்.
ஆமா.
திருப்பி எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம சேனல் பார்க்கறவங்களுக்காக மட்டும் புரிஞ்சு தெளிவா பார்க்கறதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். பார்க்க இஷ்டம் தான் பாருங்க, இல்லைன்னா விடுங்க. எனக்கு இது என்ன சொல்றேன், சிக்கன் ஃபார்ம்லாம் பழையபடி அதாவது நல்ல க்ரோத் ஆகி எனக்கு நல்லா அதில் இன்கம் வர ஆரம்பிச்சுன்னா யூடியூப் நான் கண்டுக்க மாட்டேன்.
ஆமா.
இப்பவே கண்டுக்கிறது இல்லை, இன்னும் சுத்தமாக கண்டுக்க மாட்டேன்.
இப்பவே நீ
சரி ஓகேம்மா, என் வேலையே இருக்கு.
ம். கொண்டா கொண்டா காப்பி வச்சுட்டோம்னா கொடு.